அனைவருக்கும் வணக்கம். Coolie எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஒம்பது மணி வரைக்கும் படம் பார்க்குற வரைக்குமே வந்து இந்த சோஷியல் மீடியாவெலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து ஸ்பாயிலர்ஸ் வந்து வந்துடும். அன்றைக்கி தெரியாமல் என்ன பண்ணிட்டேன், காலைல ஒரு ஏழு மணி போல் ட்விட்டர் ஓப்பன் பண்ணிட்டேன். முதல் ரிவ்யூ கண்ணில் போடுறது, படம் லியோ அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு. என்னது படம் லியோ அளவுக்கு இல்லையா? அப்பாடா, நான் கூட லியோ மாதிரி எடுத்துருவீங்களோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேங்கன்ட்டு அப்புறம் தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாச்சு. எங்கே பார்த்தாலும் படம் லியோ அளவுக்கு இல்லை, படம் லியோ மாறலைங்க, லியோ எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் கக்கி வைக்கிறானுங்க. உண்மையிலேயே Coolie படத்தோட உண்மையான ப்ரொமோஷன் இந்த படம் லியோ அளவுக்கு இல்லைன்றதான். என்னது படம் லியோ அளவுக்கு இல்லையா, அப்போ நல்லா எடுத்துருப்பாங்க இவ்வளோ படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. ஏதோ இந்த லியோ படம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாதிரியும், அந்த படம் வந்தப்போ நமக்கெல்லாம் விவரம் தெரியாத மாதிரியும், அந்த படம் எப்படியெல்லாம் ஓடுனுச்சு நமக்கு தெரியாத மாதிரி இவங்க வந்து நமக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படிப்பட்ட படம் தெரியுமா, அது எப்படி ஓடிச்சு தெரியுமான்னு. ஏன்னா அதை போன வருஷம் முட்டு சந்தில் வச்சு மூத்திரம் ஓரளவுக்கு அடிச்சுமே அவன் தான்டா உங்க லியோ, அவனை அவனே கெட்ட வார்த்தையில திட்டிக்குவான், அவன் தான்டா உங்க லியோ, அவனை தெரியாதா எங்களுக்கு, இதை சொல்கிறதுன்னு எல்லா இடத்துலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தேட்டர் தேட்டராக உட்காந்துருக்காங்க. அன்றைக்கி ஒருத்தன் முத நாள் ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளியில் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா படம் லியோ அளவுக்கு இல்லைங்க அப்படின்றான். வந்து அந்த பக்கத்தில் இருந்தவர் கண்டுபிடிச்சார், தம்பி உன்னை அந்த ஏரியாலே பார்க்கலையே, எங்கே படம் பார்த்தேன்? இல்லை நான் பக்கத்து தேட்டரில் படம் பார்த்து இங்கே வந்திருக்கேன். அதான் பக்கத்து மண்டபத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே சாப்பிட வந்திருக்கேன். அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. அடுத்து எங்கள் அண்ணன் வந்து கேரியர் உச்சத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வந்திருக்காப்படா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு. இந்த கேரியர் உச்சத்தை பார்ப்போமா? போன படம் கோட்டு படம் முடிஞ்சு வந்து ஓஜி வில்லன்னு ஒரு மூஞ்ச போடுவாங்க. தேட்டரெல்லாம் அப்படியே கைதட்டி சிரிச்சிட்டு வந்தானுங்க வெளில. அதுக்கு முன்னாடி லியோ அவனை எப்படி ஓட ஓட அடித்தாங்கன்ட்டு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து வாரிசுன்னு ஒரு படம், துணிவுன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவே ஒரு ஆய்ப்படம். அவன்கிட்டே போய் மிரட்டல் அடிவாங்க, அப்போ இவன் எப்படி இருப்பான்னு பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி பீஸ்ட்டு, ராக்கி பாய் வந்து ஒரே மிதியில் ஒன்றுக்கு ரெண்டுக்கு ரெண்டையும் பிதிக்கி வெளில எடுத்தான். அப்படி தான் அவனோட நிலைமை. இதுதான் அந்த கேரியரோட உச்சம். அதாவது அண்ணன் வந்து கேரியரோட உச்சத்தில் அரசியலுக்கு வரல, அவரோட கேரியரில் எல்லாரும் உச்சா போனதுனால அரசியலுக்கு வந்திருக்காப்புல. அதை முதல்ல புரிஞ்சுக்கடா அப்ரசன்ட்டுகளா. இவங்களா பரவாயில்ல, ஒரு வகையில் சேர்த்துக்கலாம். இவங்களுக்கு கால் நூற்றாண்டுக்கு இடையில ஒரு வசந்தம் வரும். இன்னொரு குரூப் இருக்காங்க இவங்களுக்கு ஆப்போசிட் குரூப். அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காம எது கிடைச்சாலும் திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த காதல் கொண்டேன் படத்தில் வந்து தனுஷ் வந்து கெட்டு போன சாப்பாடு அப்படியே அள்ளி தின்னுட்டு இருப்பாரு. பக்கத்தில் இருக்க சொல்லுவாங்க, டேய் அவன் அதையும் திங்கிறான்டா அப்படின்னு. அப்படி தான் அவங்க இப்படி தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜிபியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தட்டில் அள்ளி வச்சு தின்னுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து Coolie படத்தில் வந்து கதை இல்லை, லாஜிக் இல்லை, ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
Okay bro.
இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் வந்து ஜென்ரலாக சோஷியல் மீடியாவில் இருக்க அணில்கள். அது இல்லாமல் அந்த கோல்டு காயின் வாங்குற ஸ்பெஷல் அணில்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு தனியான ஒரு வித்தியாசமான கூவல்களாக குவிருக்கு. எல்லாருமே ரிவ்யூ போட்டிருக்காங்க, எல்லாருமே ஒரு நெகட்டிவாக தான் போட்டிருக்காங்க. அதில் நம்ம குறிப்பாக வந்து திரு Prashanth அவர்களோட ரிவ்யூவை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். திரு Prashanth அப்படின்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வந்து சமீபத்தில் இந்த பாண்டா கரடிகளை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் படித்தேன். இந்த பாண்டா கரடியில் வந்து எந்த ஒரு காரணமே இல்லாமல் தரையில் படுத்து உருளுமா, படுத்து பெறலுமா, ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வந்து சாப்பிட்றதுக்குனே செலவழிக்குமா, மிச்சம் இருக்க நேரத்துலலாம் தூங்கிட்டே இருக்குமா. ஸோ அதனால் உலகத்துலேயே வந்து ரொம்ப சோம்பேறியான ஒரு உயிரினம் அப்படின்னா அது பாண்டா கரடியில் சொல்லுவாங்களாம். சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே வருவோம். திரு Prashanth அவர்களுடைய Coolie review பார்த்தேன். ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாப்புல, படத்தில் கதை சரியில்லை, கதாபாத்திரங்கள் சரியில்லை, ரைட்டிங் சரியில்லை, ஃபிலிம் மேக்கிங் சரியில்லை, அது சரியில்லை, வில்லன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாப்புல. புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு ஒரு ரிவ்யூவராக அவருடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. சரி, பயங்கர ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருக்காப்லையே, Coolie படத்தையே எந்த புரட்டு புரட்டு இருக்காப்புல, இதுக்கு முன்னாடி வந்த லியோவை என்ன அடி அடிச்சிருப்பாப்புல, சரி ஒரு தடவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லியோ ரிவ்யூ ஓப்பன் பண்ணி பார்த்தா hats off to the V F X team அப்படின்னு ஆரம்பிச்சாப்புல. அப்படி குபின்னு தூக்கி பிடிச்சிது, hats off to the V F X டீமா, இந்த படத்தை பற்றி சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் டவுட் ஆகி போச்சு. லியோ தான் சொல்கிறாப்புல. அந்த ஹைனா சீனை வந்து அப்படியே அப்படி ஒரு பயங்கரமான ஒரு குளோரிஃபை பண்ணி சொல்லியிருந்தாப்புல. இந்தியாவிலே இது வரைக்கும் எவனும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது, நைட்டில் விஎஃப்எக்ஸ் பண்ணுறது ஈஸி, பகலில் வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த டீம் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூர் டீமெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கு, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அந்த ஹைனாவுடைய ஹைனா அது வந்து வெறும் சீன் மட்டும் கிடையாது, அந்த ஹைனாவுடைய ஃபீலிங்கு, ஹைனாவுடைய பேக் ஸ்டோரி, அந்த ஹைனாவுடைய சவுண்டு, அந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, இந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, விஎஃப்எக்ஸு, அது ஃபைட்டு ஈட்டுன்ட்டு என்னமோ சொல்கிறாப்புல. இது எனக்கு வந்து நம்ம பார்த்த லியோவா அது வேறு லியோவா எதாவது சொல்லிட்டு இருக்காப்புலன்ட்டு ஒரு டவுட் ஆகி போச்சு. அந்தளவுக்கு ஒரு குளோரிஃபை பண்ணி சொல்லியிருந்தாப்புல. ஹைனா வந்து ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சான். நானுமே படம் பார்க்கையில நினச்சேன், ஐயோ இந்த ஹைனா உள்ளது வந்தாலும் வந்துட போதே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அந்தளவுக்கு நேச்சுரலாக இருந்துச்சு. மொதல் ஷோ தியேட்டரில் பாட்டு ரிவ்யூ போடுறாப்புல, அதில் பார்த்தா ஹைனாவோட அந்த சவுண்டுன்றாப்புல, பேக் ஸ்டோரின்றாப்புல, அந்த விஎஃப்எக்ஸோட அந்த எஃபெக்ட்ன்றாப்புல என்னென்னமோ சொல்கிறாப்புல. இது வந்து தியேட்டரில் ஒரு தடவை படம் பாட்டு போடுற ரிவ்யூ மாதிரி இல்லை, ஏற்கனவே எவனோ எழுதி கொடுத்ததை படித்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேலே ஹைனா வந்து சுப்பிரமணின்னு பேர் வச்சு வீட்டில் வளர்க்குறது, ஹைனா விட்டு வில்லனை கடிக்க விடுறதெல்லாம் ரொம்ப லாஜிக்கலாக இருந்துச்சு இவருக்கு. Coolie யில் வந்து ரொம்ப லாஜிக்கு தப்பாக இருக்குது. நீ தான் லியோன்னு ஒத்துக்க. டேய் முதல்ல நீ இப்படி பேஸ் வாய்ஸில் பேசுறது நிறுத்து, அவன் தான் லியோன்னு தெரிஞ்சா என்ன பண்ண போகிற, கொல்ல தான் போகிற. அதுக்கு பதிலாக இவனையும் கொண்டு போயிருந்தேன்னா அப்பயே மேட்ரு முடிஞ்சிச்சு. அதை விட்டுட்டு நீ தான் லியோன்னு ஒத்துக்கன்னு படம் முழுக்க ஒரு வில்லன் வந்து விஜய் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பான். அந்த வில்லன்லாம் வந்து தலைவருக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப. ஆனால் வந்து Coolie யில் வில்லன் என்னங்க, வில்லன் சரியே இல்லையே, நாகார்ஜுனா ஒன்றுமே இல்லையே, என்னங்க பாடியை டிஸ்போஸ் பண்ண தெரியல அவருக்கு, என்னங்க ஒரு பாடியை டிஸ்போஸ் பண்ண தெரியாமல் ஒரு வில்லன் இருக்கானே அப்படின்ட்டு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிறாப்புல. டேய் லோகேஷ் எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்க பார்த்தியா? அதான் இந்த மாதிரி எவனா கேட்பான் அப்படின்ட்டு தான் வந்து படத்தில் ஒரு ரெண்டு டை ரெண்டு இடத்துல டைலாக் வச்சிருப்பானுங்க. இனிமேல் இன்னொரு தடவை பாடி கரை ஒதுங்குனுச்சுன்னா போலீஸ் உள்ளே வந்துடும், இனிமேல் பாடி கரை ஒதுங்குச்சுன்னா போலீஸ் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு தடவை மென்ஷன் பண்ணுவானுங்க. அதாவது பாடியை வந்து கடலில் டிஸ்போஸ் பண்ணுறானுங்க, அது வந்து வெளியில் வந்துடுது. ஸோ அவனுங்க ட்ரேஸே இல்லாமல் டிஸ்போஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறானுங்க. ஸோ இதுதான் ஒரு வீக்கான லாஜிக்காக இருந்தாலும் ஒரு ரீசனிங் வச்சுருக்கான் அந்த இடத்துல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறானுங்க, நீ ஏன் கடலில் டிஸ்போஸ் பண்ணல, நீ ஏன் கடலில் டிஸ்போஸ் பண்ணலன்றானுங்க. அதான் சொல்கிறானே அப்படின்னா அது எப்படி ஆசிட்டில் கரைக்க வேண்டியதுன்னு அப்படின்னு. டேய் அவன் வில்லனா நீங்கள் வில்லனடா, அவனோட உங்கள்கிட்ட ஐடியா ஜாஸ்தியாக இருக்கும் போல் இருக்கடா. அடுத்து லோகேஷோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து அவர் கேரக்டர்களுக்கு கொடுக்குற மேனரிசம் தானா. கைதி படத்தில் வந்து அர்ஜுன் தாஸ் சொல்லுவார்ல, உனக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறா அப்படின்னு சொல்கிற அந்த மேனரிசம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குமா. அதுக்கு பேர் டயலாக் முதவி. உனக்கு வந்து மேனரிசத்துக்கும் டயலாக்குமே வித்தியாசம் தெரியல, நீ வந்து கிளாஸ் எடுக்க வந்துட்ட.
அடுத்து உபேந்திராவெல்லாம் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவர் சும்மா அவரை கூப்பிட்டு வந்து பீடி வலிக்க விட்ருக்காங்களாம். உபேந்திரா நடிப்பு சூப்பராக பண்ணுவாராம். என்னடா ரம்ஜானுக்கு பிரியாணி பண்ணுவான்ற மாதிரி சொல்கிற. அவருடைய அவர் நடித்த கன்னட படங்கள்லாம் பாருங்க, அவரோட ரியாக்ஷன்லாம் அப்படி இருக்குங்க. எங்க சொல்லு, அவர் நடித்து நீ பார்த்து ரியாக்ஷன் பயங்கரமாக அந்த நாலு கன்னட படத்து பேரை சொல்லு. நம்மளே வந்து வீடியோ போகிறதுக்கு முன்னாடி விக்கிபீடியாவில் உபேந்திரா ஃபிலிமோகிராஃபின்னு தேடி பாட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். நமக்கு இதெல்லாம் தேவையா கோபி? இல்லை ஸ்ருதியோட ரோல் வந்து ரொம்ப ஏவரேஜாக இருக்கான். அதாவது அந்த ரச்சிதா பிள்ளைக்கு வந்து ஃபைட்டு கிட்டலாம் கொடுத்துருக்காங்களாம், ஸ்ருதிக்கு ஒன்றுமே கொடுக்காம ரொம்ப ஏவரேஜாக கொடுத்துருக்காங்களாம். ஏன்டா அந்த பிள்ளை வில்லி ரோல் பண்ணுது, அதுக்கு ஃபைட்டு கொடுக்குறாங்க. ஸ்ருதி பண்ணுறது சத்யராஜ் பொண்ணு ரோல், அதுக்குள்ளே கேரக்டர் தானே கொடுக்க முடியும். உனக்கு போர் அடிக்கிறது அந்த பிள்ளை சீக்ரெட் ஏஜென்ட் வேலையை கொடுக்க முடியும். கடைசியாக ஒரு கோல் போட்டாலும் பாருங்க, படத்தில் ரத்னகுமார் இருந்திருக்கணுங்க. அவர் இருந்து தான் படத்தோட சேப்பே அப்படியே மாறி இருக்குங்க. அப்படி சொல்லு. அப்போ சாயந்தரம் இன்றைக்கி உனக்கு முட்டை பண்டம் வாங்கி கொடுத்தது ரத்னகுமார் தான். ம் லியோ எழுதுன ரத்னகுமார் தானே, அப்போ ஒன்றும் சேப்பு வரலையே அதில். நீ லோகேஷ் படங்களை பற்றி பேசும்போதே கைதின்ற மாநகரம்ன்ற விக்ரம்ன்ற லியோவை பற்றியோ மாஸ்டர் பற்றியோ பேச மாட்டேங்கிறிய. அது ரெண்டுலேயும் அறுத்தது அவர் தானே, ஒன்றும் வேலைக்கு ஆகலையே. அவன் வேலைக்கு ஆக மாட்டான்னு தான் அவனை பற்றி விட்டாங்க. இதில் இப்போ அவர் ரத்னகுமார் இருந்திருந்தால் அறுத்து தள்ளியிருப்பாரான்னு என்ன அர்த்தம் அது? இவர் இந்த பக்கம்னா அந்த பக்கம் நம்ம புழுச்சட்டண்ணன் தலைவரை தலைவர்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய காமெடின்னு ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காப்புல. தலைவர் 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 என்ன ரொம்ப செம்ம காமெடியாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல, ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னொன்று என்னங்க ரஜினி ரஜினி ஸ்டைல் பண்ணுறாப்புல அப்படின்னு கேட்குறாள் அவர். ஏன்னா ரஜினி ரஜினி ஸ்டைல் பண்ணால் வேறு யாரும் ரஜினி ஸ்டைல் பண்ணுறது? வெட்டுப்புலி நம்ம வீட்டு பொண்ணை தூக்கத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கடா, ஏன்டா அற போத நாயை நம்ம வீட்டு பொண்ணை தூக்கத்துக்கு நம்ம வீட்டுக்கு வராமல் பக்கத்து வீட்டுக்கடா போவாங்க அப்படின்ற மாதிரி தான் அது. அது ஒரு லூசு, அது பாட்டு அங்கே கத்திட்டு விடுங்க. இந்த அணில்களுக்கு வந்து பின் விளைவுகளை பற்றி யோசிக்கிற அந்த அறிவு கிடையாது. உங்களுக்கே தெரியும், அணில்களுக்கு ரெண்டு அறிவோ மூணு அறிவோன்னு நினைக்கிறேன், கம்மி தான். இப்போ எனக்கு என்னென்னா அண்ணன் வந்து ஹெச் வினோத்தை வச்சு ஒரு கேசரி ஒன்று கட்டிட்டு இருக்காப்புல. ஏன்னா ஓரளவுக்கு கமர்ஷியலாக எடுக்க தெரிஞ்ச லோகேஷ்க்கே இந்த அடி விழுவுதுன்னா ஹெச் வினோத்துக்கு கமர்ஷியலாக என்னன்னே தெரியாது. இப்போ அந்த படத்தை எப்படி அடிக்க போகிறாங்க, எப்படிலாம் அடிக்கலாம்?
சிரிச்சுட்டே அழிக்கலாம், அழுதுகிட்டே அழிக்கலாம், பேசிக்கிட்டே அழிக்கலாம், சைலண்ட்டாக அழிக்கலாம், ஆளை வச்சு அழிக்கலாம். <laughs>